இருபத்தி நாலு மணி நேரம் நான் உழைக்க தயாராக இருக்கேன் சார், எனக்கு வாழ்க்கையில ஒரு விடியல் கிடைச்சா போதும்னு சொல்லக்கூடியவர்கள் தான் இந்த பதிவு, முக்கியமான பதிவு. வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நான் கடன் வாங்குவேன்னு யோசிச்சு கூட பார்க்கல, இந்த அளவுக்கு நான் ஒரு ஏமாறுவேன்னு யோசிச்சு பார்க்கல. மிகப்பெரிய ஒரு விமோச்சனத்தை அடையக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மகர ராசி அன்பர்களுக்கு உண்டு. எனக்கு எல்லாமே பிரச்சனையா இருக்கு, இப்ப எல்லாருமே ஊர்ல இருக்கவங்களாம் என்ன அசிங்கமா பேசுறாங்க. வருத்தப்படக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு அந்த வருத்தங்கள்லாம் நிவர்த்தி ஆகும். மகர ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சனி பெயர்ச்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மகர ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திராட நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோண நட்சத்திரம் மற்றும் அவிட்ட நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்கள் கொண்டது இந்த மகர ராசி அன்பர்கள். இந்த மகர ராசி அப்படின்னு சொன்னாவே உழைப்பிற்கு பேர் போனவர்கள். இருபத்தி நாலு மணி நேரம் நான் உழைக்க தயாராக இருக்கேன் சார், எனக்கு வாழ்க்கையில ஒரு விடியல் கிடைச்சா போதும்னு சொல்லக்கூடியவர்கள் தான் இந்த பதிவு, முக்கியமான பதிவு. ஏன்னா அந்த அளவுக்கு உழைச்சி உங்களுடைய வேர்வையை சிந்தி பலதரப்பட்ட விஷயங்களை யோசிச்சு செய்து கொண்டு வந்த சாம்ராஜ்யம் இன்னைக்கு எல்லாம் துக்குநூறா போயிருக்கு. நிறைய தொழில் செய்தவர்களுக்கு கடன் பிரச்சனைகள். வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நான் கடன் வாங்குவேன்னு யோசிச்சு கூட பார்க்கல, இந்த அளவுக்கு நான் ஒரு ஏமாறுவேன்னு யோசிச்சு பார்க்கல, இந்த அளவுக்கு நான் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்லாம் நெகட்டிவா போகும், ஏமாந்து வெளில போயிட்டு வெளில போயிடுச்சு எல்லா பணமும் அப்படின்னு நினைக்கவே இல்லை. வாழ்க்கையில அவ்வளவு பிரச்சனையும் நான் இந்த ஏழரை வருஷத்துல சந்திச்சிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில இருக்கக்கூடிய மகராசி வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்க ராசிக்கு மூணாம் இடத்திற்கு சனி பகவான் பெயர்ச்சியாகிறார். மிகப்பெரிய ஒரு விமோச்சனத்தை அடையக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மகர ராசி அன்பர்களுக்கு உண்டு. தொழில நீங்க நினைச்சதெல்லாம் நடக்க போகுது முக்கியமா. அதே போல இந்த காலகட்டத்துல நீங்க நினைச்ச விஷயங்கள்ல தடைகள் இருந்தது, தாமதங்கள் இருந்தது, அது எல்லாமே மார்ச்சுக்கு அப்புறம் உடஞ்சி சுக்குநூறாகி வாழ்க்கையில நீங்க நிறைய வெற்றிகளை அடையக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த மகர ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் கொடுப்பாரு. உங்க ராசியாதிபதியே சனி, அவர் மூணாம் இடத்திற்கு போகும்போது முயற்சியால் வெற்றி அடையக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சனி பகவான் கண்டிப்பா கொடுக்க போறாரு. நிறைய பேருக்கு பொருளாதாரத்தில் உயர்வு, பண வரவு, நீங்க கேட்ட இடத்துலாம் பணம் கிடைக்கும். அப்படிதான் சார் எனக்கு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடிலாம் கிடைச்சிட்டு இருந்தது, எல்லாம் நல்லா இருந்தேன். ஆனா இப்ப நான் பாத்தீங்கன்னா நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிட்டேன். ஒரு காலகட்டத்தில் அது கடனா மாறிடுச்சு, பேங்க் லோன் வாங்க வேண்டியதா போச்சு. பேங்க் லோன் வாங்கிட்டு இருந்தேன், பிஸ்னஸ் டல்லானதுனால வெளியில வட்டிக்கு வாங்கினேன். இப்ப வட்டி கட்டி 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 என் சொத்தை வித்துட்டேன், வீடை வித்துட்டேன், எல்லாத்தையும் வித்து எனக்கு எல்லாமே பிரச்சனையா இருக்கு. இப்ப எல்லாருமே ஊர்ல இருக்கவங்களாம் என்ன அசிங்கமா பேசுறாங்க, வீட்டுல இருக்கவங்க என்ன தப்பா பேசுறாங்க, நீ எல்லாம் பிஸ்னஸ்க்கே லாய்க்கு இல்லைன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி ஒரு மன வருத்தத்துல மன வேதனை. ஏன்னா உழைக்கிறவங்கள பார்த்து நீ என்ன உழைச்சேன்னு கேட்டா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி மன வேதனையில் உள்ள மகர ராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக இதுக்கப்புறம் தான் நீங்க யாரு, நீங்க போட்ட உழைப்பு என்ன, நீங்க என்னெல்லாம் செஞ்சு வச்சிருக்கீங்க, உங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்க போகுதுன்னு உணரக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பா வரக்கூடிய காலகட்டத்துல இருக்கு. ஊரே உங்களை பார்த்து பரவாயில்ல, அவன் கஷ்டப்பட்டான் ஒரு காலகட்டத்துல, ஆனா வாழ்க்கையில முன்னுக்கு வந்துட்டான்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சனி பகவான் கண்டிப்பா கொடுப்பார். எல்லாமே ஒரு படிப்பினை தான். ஏன்னா நீங்க இப்பதான் வந்து எப்படி உழைக்கணும், இருபத்தி நாலு மணி நேரம் உழைக்கிறதுக்கு தயாரா இருந்தீங்க. ஆனா இப்ப ஸ்மார்ட் ஒர்க்னா என்ன அப்படின்னு புரிஞ்சிட்டு இருப்பீங்க. யார்கிட்ட எப்படி பழகணும், நம்ம உழைப்பை எங்க போடணும், எங்க நம்ம அமைதியா இருக்கணும்னு தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. நிறைய செய்யறேன்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கிட்டு இப்ப ஒண்ணுமே இல்லாம இருக்கீங்க. இப்போ உங்களுடைய பிளஸ் அண்ட் மைனஸ் நல்லா தெரிஞ்சு போச்சு. எதை செஞ்சா நம்ம ஜெயிக்கலாம், எதை செய்யக்கூடாது, எதை தொடக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. அதனால கண்டிப்பா மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு படிப்பினை பெற்று இதன் மூலமாக வாழ்க்கையில உயரத்துக்கு அடையக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பா மகர ராசி அன்பர்களுக்கு உண்டு. நிறைய பேருக்கு ரிலேஷன்ஷிப் சம்பந்தமான பிரச்சனைகள், அம்மா அப்பா கூட கூட ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலை, நிறைய பேருக்கு கணவன் மனைவிக்குள்ள சண்டை, குழந்தைங்களே என்னை மதிக்கல, என் பையன் என்னை மதிக்கல, என் பொண்ணு என்னை மதிக்கல, என் பொய்ய பொண்ணுக்கு எந்த ஒரு நல்ல விஷயமும் நடக்கல, என் பையனுக்கு எந்த நல்ல விஷயம் நடக்கலன்னு வருத்தப்படக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு அந்த வருத்தங்கள்லாம் நிவர்த்தி ஆகும். இதுக்கப்புறம் தான் உங்களை பத்தி புரிஞ்சுப்பாங்க, உங்க மனைவியே உங்களை பத்தி புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா நீங்க எடுத்த முடிவுகள்லாம் தவறு. ஒரு அஞ்சு வருஷமா கஷ்டம் கஷ்டம்னு பார்த்தா கூட இருக்கவங்க எப்படி நினைப்பாங்க? அப்ப நீங்க ஏதோ ஒரு தவறான விஷயத்தை நோக்கி தான் பயணிக்கிறீங்கன்னு நினைப்பாங்களா இல்லையா? அந்த நிலை மாறி நீங்க எடுக்கக்கூடிய வருங்காலத்துல எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கக்கூடிய மு முடிவா இருக்கும். அந்த காலகட்டத்துல அவங்களே யோசிப்பாங்க, பரவாயில்ல நேரம் தான் பிரச்சனை, மற்றபடி எல்லாம் நல்லா தான் இருக்கு, அவர் கரெக்டாக தான் எல்லாத்தையும் ஃபாலோ பண்றாரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பா வரும். உங்க அம்மா அப்பாவே உங்களை கூப்பிட்டு பாராட்டுவாங்க, உங்க கூட பிறந்தவங்க உங்களுக்கு நல்ல பாராட்டுகளும் ஒத்துழைப்பும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பை இந்த சனி பகவான் மார்ச் மாசத்துக்கு மேல கொடுக்க போறாரு. இதுக்கப்புறம் உயர்வு தான், எந்த தாழ்வும் கிடையாது. முக்கியமா அதே போல வேலை செய்யக்கூடிய நபர்கள், வேலை செஞ்சு பாத்தீங்கன்னா ஒரு பேர் கிடைக்கல சார், கெட்ட பேர் தான் மிஞ்சிச்சு, என்னை கடைசியில பாத்தீங்கன்னா நாலு பேர் செய்ய வேண்டிய நானே செஞ்சேன், வேலையை நானே செஞ்சேன், ஆனா கடைசியில எனக்கு கெட்ட பேர் தான் கொடுத்தாங்க, எனக்கு எதுவுமே இன்க்ரிமெண்ட் வரல, எனக்கு ப்ரொமோஷனும் வரல, ஒண்ணுமே வேலை செய்யாத ஆட்களுக்கெல்லாம் ப்ரொமோஷன் கொடுக்குறாங்க, என் மேனேஜர் என்னை திட்டிகிட்டே இருக்காரு, என் கீழே இருக்கவங்க என்னை சப்போர்ட் பண்ண மாட்டாங்கன்னு இது மாதிரி வேலை செய்யக்கூடிய இடத்துல பல விதமான இன்னல்களை சந்தித்த மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்தை அந்த பிரச்சனைகள்லாம் முதல்ல நிவர்த்தி ஆகும். நீங்க போவீங்க, உங்க வேலையை பார்ப்பீங்க, அதற்கான அங்கீகாரம், அதற்கான பதவி, அதற்கான பொறுப்புகள், அதற்கான சம்பள உயர்வு எல்லாமே வர மார்ச் மாசத்துக்கு மேல கண்டிப்பா வரும். நீங்க அந்த கடந்த அஞ்சு வருஷத்துல எதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கலன்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் அடுத்த ரெண்டரை வருஷத்துல அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த மகர ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் கண்டிப்பா கொடுக்க போறாரு. அதனால நிறைய பேருக்கு வேலை மாற்றம் இருக்கு, வேலை நல்ல ஒரு இடத்துல வேலை பார்க்கறதுக்கான சூழ்நிலை உண்டு உங்களுக்கு. அதே போல வெளியூர் வெளிநாடு சென்று நல்லா சம்பாதிக்கக்கூடிய ஒரு வேலை இத்தனை நாள் ட்ரை பண்ணீங்கன்னா கிடைச்சிருக்காது. இப்ப கூட பாத்தீங்கன்னா ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி ட்ரை பண்ணவங்களுக்குலாம் கூட பெருசா கிடைக்கல.
அந்த மாதிரி ஒரு மன வருத்தம், நம்ம ட்ரை பண்ணியும் எனக்கு கிடைக்கலையே அப்படின்ற வருத்தங்கள் இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணி எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லாமல், ரிப்ளை இல்லாமல் அப்படியே வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க இன்னும் வெயிட் பண்ணக்கூடிய மகர ராசி என்பவர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே ஜனவரிக்கு மேலே நிறைய வாய்ப்புகள் வரும், நல்ல சந்தோஷமான செய்திகள் வரும், நல்ல இடத்துல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த சனி பகவான் கண்டிப்பா மார்ச் மாசத்துக்கு மேல கொடுக்க போறாரு. அதே போல இந்த காலகட்டத்துல நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு சொத்து விற்கல, இடம் விற்கல, சொத்து வித்திருந்தா என் கடன்லாம் தீர்த்திருப்பேன், இடம் வித்திருந்தா நான் தொழிலை முன்னேறி இருப்பேன், எனக்கு இவ்வளவு பெரிய கடன் வந்திருக்காது, இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்காதுன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த வரக்கூடிய மார்ச் மாசத்துக்கு அப்புறம் அந்த சொத்து விற்கும், இடம் விற்கும், இடத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். நிறைய மகர ராசி என்பவர் ரியல் எஸ்டேட் ஃபீல்டில் இருப்பீங்க. அவங்கெல்லாம் நிறைய பணத்தை முதலீடு செஞ்சு பெரிய லெவலில் பிளாக் ஆகி உட்காந்துருக்கீங்க. எதுவுமே மூவ் ஆகலை சார், எல்லாமே விற்க வேண்டியிருக்கு, நல்ல இடம் தான் வாங்கியிருக்கேன் ஆனால் விற்கலை, ரொம்ப கம்மியாக கேட்குறாங்க. அந்த மாதிரி அமைப்பில் இருக்கக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்குற ரேட்டில் இடம் விற்கும், வீடு விற்கும், இடத்துல கூடிய பிரச்சனைகளுக்கு தீரும். ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும், நல்ல பணம் சம்பாதிக்க போறீங்க, உங்களுடைய கடனை தீர்க்க போறீங்க. நிறைய ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களாம் அதிக வட்டிக்கு வாங்கி வச்சு ஊரை விட்டு ஓடலாமான்ற நிலையில இருக்கீங்க. ஏன்னா சொத்து வச்சுக்கனால சரி பரவாயில்ல, வேற வழி இல்லை, நம்ம எப்படியும் காப்பாற்றிடலாம், எப்படியும் விற்றா கூட நம்ம ஓரளவு கடனை தீர்த்தலான்ற நிலையில இருக்கக்கூடியவர்கள் மகராசி என்பவர்கள். அவங்களுக்கு எல்லாருக்குமே உங்களுடைய நிலை மாறும். நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரியில இருக்கவங்க, கான்ட்ராக்டர்ஸ், அவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும், நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் வரும். அதற்கான சூழ்நிலைகளும் உண்டு. அதற்கான வாய்ப்புகளை நீங்கள் கொஞ்சம் தேடணும். ஏன்னா கொஞ்சம் ஒரு அஞ்சு வருஷத்துல என்னன்னா நம்மளுக்கு அதெல்லாம் கிடைக்காது. ஏன்னா ஏழரை சனி காலகட்டத்தில் அந்த அளவுக்கு பிரச்சனை, நீங்கள் செஞ்ச வேலையும் பார்த்தீங்கன்னா திருப்திகரமா இருந்திருக்காது, அதனாலையுமே நிறைய பாதிப்பு, நிறைய கஸ்டமர்கிட்ட சண்டை போட வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கும். அவங்களுக்கு எல்லாருக்குமே நிவர்த்தி வரக்கூடிய காலகட்டத்தில் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே போல இந்த காலகட்டத்துல உடல்நிலை பாதிப்புகள், மகர ராசிக்கு இந்த உடல்நிலை பாதிப்பு நிறைய பேருக்கு நாற்பத்தி ஐந்து வயதுக்கு மேல பாத்தீங்கன்னா மூட்டு சம்பந்தமான பிரச்சனை, கால் சம்பந்தமான பிரச்சனை, ஆர்த்தரைட்டிஸ் சொல்லக்கூடிய ஆபரேஷன்லாம் சில பேர் நடக்க முடியாத சூழ்நிலைக்கெல்லாம் போயிட்டீங்க. நிறைய பேருக்கு தேவையில்லாத ஆஹ் பாத்தீங்கன்னா ஹார்ட் ப்ராப்ளம், பிபி, சுகர், இந்த மாதிரி பாத்தீங்கன்னா இயற்கையா வரக்கூடாத உபாதைகள் திடீர்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து எனக்கு ஹார்ட் ப்ராப்ளம் வந்துருச்சு, பிபி அதிகமாயிடுச்சு, சுகர் அதிகமாயிடுச்சு, இப்போ பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் லிமிட்ல இல்லை, நான் இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறேன். அவங்க எல்லாருமே மார்ச் மாதத்துக்கு மேலே ஒரு வாட்டி மெடிக்கல் டெக்க மெடிக்கல் செக்கப் எடுங்க, டாக்டரை பாருங்க, கண்டிப்பாக உங்களுடைய மருத்துவ செலவு குறையும். மருத்துவ செலவு குறையும் போதே என்ன ஆகும்னா மன ரீதியாக உங்களுக்கு ஒரு நிம்மதி வரும். பரவாயில்ல, நம்ம ஆரோக்கியமாக தான் இருக்கோம், நம்ம பழைய மாதிரி பேக் டு ஃபார்முக்கு வந்துட்டோம், கண்டிப்பாக நம்மளால சில விஷயங்கள்லாம் செய்ய முடியுன்ற சூழ்நிலைலாம் வரும். நிறைய பேருக்கு உயிர் பயம் வந்திருக்கும், நம்மளுக்கு உயிர் போயிருமோ, நம்ம எப்படி நம்ம குழந்தைங்களை காப்பாற்ற போகிறோம், எப்படி நம்ம மனைவி மக்களை காப்பாற்ற போகிறோன்ற பயம்லாம் வந்திருக்கும். அந்த பயம்லாம் கவலைப்படாதீங்க, அதெல்லாம் நிவர்த்தி ஆயிடுச்சு. வரக்கூடிய காலகட்டங்கள் நல்ல ஆரோக்கியமான சூழ்நிலைகள் இருக்கும். உங்களுக்கு நீண்ட நாளாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் கம்மியாகும். இது இருக்க இடம் தெரியாமல் கூட சில பேருக்கு போகும். அதெல்லாம் பயப்படாதீங்க. நல்ல டாக்டராக பார்த்தீங்கன்னா நல்ல மருத்துவம் நல்லா கிடைக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னொன்று முக்கியமாக இந்த மகர ராசி என்பவர்களுக்கு நிறைய பேருக்கு இடம் மாற்றம் இருக்குது. யாரெல்லாம் மகர ராசி இருக்குன்னா ஒரு வீடு மாற்றிக்கிங்க, ஒரு இடம் மாறுங்க, ஊர் மாறுங்க, முடிஞ்சால் வெளிநாடு போங்க. சார் வெளிநாடுலாம் வாய்ப்பு இல்லை சார் அப்படின்னா பக்கத்துலேயே ஏதாவது ஊருக்கு மாறுங்க. நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் டிரான்ஸ்ஃபர் ப்ரொமோஷன்லாம் கிடைக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதுவும் அரசாங்க வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத இடத்துல ஒரு டிரான்ஸ்ஃபரை போட்டு நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. அம்மா அப்பா கூட பிறந்தவங்க மனைவி மக்கள்லாம் விட்டு பிரிஞ்சு வாழக்கூடிய ஒரு சூழல்லாம் இருந்திருக்கும். தேவையில்லாத உங்க மேல ஒரு அலிகேஷன் வந்திருக்கும். ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட்னால உங்களுக்கு வந்து வர வேண்டிய ப்ரொமோஷன் நின்று போயிருக்கும், மெமோ வந்திருக்கும், சஸ்பென்ஸ் ஆகியிருப்பீங்க. இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள்லாம் வரக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு அதெல்லாம் நிவர்த்தியா உங்க பேர்ல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு அவங்களா சொல்லி உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான சூழ்நிலை உண்டு. நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைக்கும், பேங்க்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நினைச்ச விஷயங்கள் நடக்கும். வாழ்க்கையில ஒரு மனிதனுக்கு என்ன தேவை அப்படின்னா, எல்லாருமே ஒரு விஷயத்தை நோக்கி பயணிக்கிறோம். அந்த பயணம் கரெக்டா இருக்கான்னு தெரியல நிறைய பேருக்கு. அதே போல அந்த பயணத்தில் ஏற்படக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே நம்மளுக்கு சாதகமா இல்லை. அது எப்ப நடக்கும் அப்படின்னு கேட்டா ஏழரை சனி காலகட்டத்துல நம்மளுக்கு சாதகமா இருக்காது. அது முடிஞ்சு நிவர்த்தி ஆகி இப்போ சனி பகவான் மூணாம் இடத்துல இருக்காரு. அதனால வரக்கூடிய காலகட்டம் மகர ராசி அன்பர்களுக்கு நீங்க நினைச்ச பயணம், நீங்க எடுத்துக்கொள்ளக்கூடிய முடிவுகள், நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள், நீங்க செய்யக்கூடிய தொழில்கள், நீங்க எதிர்பார்த்த வேலை வாய்ப்பு, திருமணம், குழந்தை பேரு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாசத்துக்கு மேல கண்டிப்பா கொடுக்க போறாரு.